எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்கிறது ஒருவேளை சந்தோஷம் மகிழ்ச்சியும் நிறைந்த சில சங்கடங்களின் வழியாய் கடந்து போகிற வாழ்க்கை. அதை மறந்துடவே கூடாது. ஆனால் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்பொழுதும் கர்த்தர் நமக்கு துணை நிற்பார், நமது ஜெபங்களை கேட்பார், நமக்கு நல்ல பதில் அளிப்பார், கைவிடவே மாட்டார். ஆனால் இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையை விளங்கி கொண்ட கிறிஸ்தவர்கள் வெகு சிலர் மட்டுமே. ஏனென்று சொன்னால் பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் என்ன நினைக்கிறாங்க, அண்ணே ஆண்டவரை தேட ஆரம்பித்த பிறகுதான் கொஞ்சம் உபத்திரம் வருதுனே, நான் ஜெபிக்கிறதுக்கு முன்பு கூட கொஞ்சம் நல்ல சந்தோஷமா இருந்தேன், இப்போ ஜெப வாழ்க்கைக்குள்ள வந்த பிறகுதான் பலவிதமான கவலைகள் வருது. பாருங்க, தேவ பிள்ளைகளின் ஆலோசனை அந்த சாட்சியை கேட்கும்போது கொஞ்சம் சங்கடமா இருக்கும். ஒரு தாயார் அன்னைக்கு சொல்றாங்க, என் கணவர் இரவெல்லாம் ஜெபிப்பார், ஆனால் அறுபதாவது வயசுல மரிச்சிட்டாரே, அவருக்கு கர்த்தர் ஆயுசுனால கூட்டி கொடுக்கலையேன்னாங்க. இப்படி சில நெகட்டிவான காரியங்களை கேட்கும்போது அப்போ கர்த்தர் தம்மை தேடுகிறவர்களை கைவிடுவாரோ, கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களை வெக்கப்படுத்துவாரோங்கிற மாதிரி நம்முடைய விசுவாசத்துல ஒரு சோதனை வந்து அசைக்கப்படும். ஆனா உண்மை அது கிடையாது பிரியமானவர்களே, உண்மை அது கிடையாது. நமக்கு சில பாடுகளும் உபத்திரவங்களும் வந்த உடனே நாம விசுவாசத்தை விட்டுடுறோம். அதுதான் பிரச்சனை. இந்த மாசம் உங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பணம் வேணும், இந்த மாசம் முப்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு சந்திக்கப்படலை, உடனே என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக இருதயத்துல கவலை வந்து ஜம்முன்னு உட்காந்துவிடும். ஒரு முப்பதாயிரம் ரூபா கூட ஆண்டவர் தர மாட்டிக்காரு, ஒரு முப்பதாயிரம் ரூபா கூட எனக்கு கிடைக்க மாட்டிக்க, நானும் ஜோமனி தானே பார்க்குறேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கு? உடனே பார்த்தீங்கன்னா அப்படி நெகட்டிவான ஒரு எண்ணத்துக்கு நம்மளை இடம் கொடுத்து புலம்ப ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லை, இன்றைக்கு முப்பதாயிரம் எனக்கு சந்திக்கப்படலை, கர்த்தர் நாளைக்கு தருவாரியா, அவர் ஐஸ்வர்ய சம்மனர், கேளுங்கள் தருவேன்னு சொல்லியிருக்கார், நான் கேட்டிருக்கேன், அவர் தருவார். அப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டுக்குள்ள ஃபெய்த்துக்குள்ள நீங்கள் வாங்க, அற்புதமாக நடத்துவார். அதுதான் விசுவாசம். எதுக்காக சொல்றேன்னா, இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையை நீங்கள் புரிந்து கொள்ளணும். பாருங்க, ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுது, இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள். ஐயா, இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில பாடுபட்டார், தன் சரீரத்துல பாடுபட்டார். அவர் மாம்சத்துல நமக்காக பல பாடுகள் பட்டு தான் சிலுவையில ரட்சிப்பை நமக்கு சம்பாதித்து தந்தார். அப்படித்தானே? அவர் தேவனுடைய குமாரனாய் இருந்தாலும் பாடுபட்டார், அவர் சர்வ வல்லமையுள்ளவராய் இருந்தாலும் பாடுபட்டார். நமக்காக கிறிஸ்து பாடுபட வேண்டியது அவசியமாய் இருந்தது.
அதனால வேதம் நமக்கு என்ன ஆலோசனை சொல்லுது? நீங்களும் இப்படிப்பட்ட சிந்தை உடையவர்களாயிருங்கள். ஏன்? ரெண்டாவது வசனம் பாருங்க. ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். அப்போ சில பாடுகள் நமக்கு தேவனால் அனுமதிக்கப்படுகிறது. அன்றியும் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் வசனம் சொல்லுது. அப்ப கிறிஸ்துவ வாழ்க்கையில ஒரு பகுதி என்னன்னா உபத்திரவம், பாடு, துன்பம். அது யாருக்கு? தேவ பிள்ளைகளுக்கு, விசுவாசிகளுக்கு. நல்லா கவனிக்கணும். நீங்க விசுவாசியா இருந்தா உங்களுக்குன்னு ஒரு சில துன்பங்களை கர்த்தரே வச்சிருக்கார். இந்த துன்பத்தின் வழியா தான் நீ கடந்து போகணும். நீங்க விசுவாசிகளா இருந்தா ஒரு சில பாடுகளை பட்டு தான் ஆகணும். ஏன்னா இந்த பாடுகளும் துன்பங்களும் உங்க வாழ்க்கையில வரும் பொழுது நீங்க கர்த்தரை நோக்கி பார்த்து தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து பலனடைந்து அடுத்து எழுந்து பிரயாணப்படுவதற்காக. ஆனா இதை புரிந்து கொள்ளாம சில தேவ பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க, அண்ணே இன்னைக்கு காலையில தான் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணியிருக்கேனே, இன்னைக்கு காலையில தானே ஒரு நாள் இல்லாம அஞ்சு அதிகாரம் பைபிள் வாசித்திருக்கேன், இன்னைக்கு தான் கீழே விழுந்து என் முட்டு பேந்து போச்சு பாருங்க. இப்படி சிலர் சொல்லுவாங்க, ஐயா காலையிலே நல்ல தேவ பிரசன்னத்துல கலிகூர்ந்து ஜெபம் பண்ணிட்டு வந்தேன் ஐயா, ஐயோ என் பொண்டாட்டி இன்னைக்கு தான் சண்டைக்கு வந்து என்னை போட்டு அறுத்து கிழிக்கா, என் சமாதானமே கெட்டு போயிட்டுமா. ஒருவேளை அப்படித்தான் தோணும். நல்லா ஜெபிக்கிற அன்னைக்கு, நன்றாக வேதம் வாசிக்கிற அன்னைக்கு, நன்றாக கர்த்தருக்குள்ள சமாதானமா இருக்கணுங்கிற அன்னைக்கு தான் அந்த சமாதானத்தை சந்தோஷத்தை கெடுக்கும்படியான சோதனைகளும் போராட்டங்களும் நமக்கு வரும். இது எதுக்கு தெரியுமா? நீங்க சோர்ந்து போறதுக்காக அல்ல, நீங்க ஜெபத்தை விட்டுவிடணுங்கிறதுக்காக அல்ல, இப்படிப்பட்ட பாடுகளை நீங்களும் அனுபவிக்கணும், சுமக்கணுங்கிறதுக்கு. இதுல தான் இன்னைக்கு சில ஊழியக்காரர்களும் விசுவாசிகளும் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, நீ உண்மையா இருந்தா உனக்கு ஏன் பாடு வருதுமாங்க. சத்தியத்தை தெரியாதவர்கள் அவங்க எல்லாம் என்ன நினைக்காங்க, கர்த்தருக்குள்ள உண்மையா இருந்தா பாடுகளே வராது. இல்ல, பைபிள் அப்படி சொல்லலை, பைபிள் அப்படி போதிக்கலை. பைபிளை தெளிவா வாசிங்க. யார் உண்மையா இருக்கானோ, யார் உத்தமனா இருக்கானோ, யார் பரிசுத்தமா இருக்கானோ, யார் கர்த்தருக்கு பயந்துருக்கானோ அவனுக்கு தான் மற்றவர்களோட பாடுகள் துன்பங்கள் அதிகமா வரும். என் வாழ்க்கையில நான் பார்த்துருக்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்ட நாட்களுக்கு பிறகு எனக்கு வந்த துன்பங்களையும் துயரங்களையும் சொல்ல முடியாது. ஒரு நாள் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டேன், ஆண்டவரே என் நண்பன் குடிகாரன் கூட நிம்மதியா இருக்கான் ஆண்டவரே, கோயிலுக்கே வரமாட்டான் அவன் கூட சந்தோஷமா இருக்கான் ஆண்டவரே, நான் தானே புலம்பிட்டு இருக்கேன்னு தேவ சமூகத்திலே நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். பின்னாட்களில் தான் கர்த்தர் எனக்கு அதை கற்றுக் கொடுத்தார். எப்போ அவனுக்கு பாடு இருக்காது. சங்கீதம் எழுபத்தி மூணு வாசித்து பாருங்க, துன்மார்க்கனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் மரண பரியந்த ஒரு பிரச்சனை இருக்காது. அப்போ அவனா நீதிமான் இல்லை.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க கிறிஸ்தவர்களா இருந்தாலே உங்க சிந்தையில டீஃபால்ட்டா ஒன்றை செட் பண்ணிடணும். என்ன தெரியுமா? கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு பாடு வரும், என்னுடைய விசுவாசத்தின் நிமித்தம் எனக்கு பாடு வரும், நான் ஜெபிக்கிறது நிமித்தம் எனக்கு பாடு வரும். ஏன் தெரியுமா? இந்த உலகம் பிசாசுக்குள்ள இருக்கு, பாவத்துக்குள்ள இருக்கு. நீங்க அதை எதிர்த்து நடக்கீங்க, அதனால உங்களுக்கு பாடு துன்பம் வரத்தான் செய்யும். வரலன்னா தான் பிரச்சனை. நான் ஜெபம் பண்றேன் எனக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொன்னா நீ கர்த்தருக்குள்ளே இல்லைன்னு அர்த்தம். உனக்கும் கிறிஸ்துவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அர்த்தம். தயவு செய்து உங்களை ஏமாத்திக்கிடாதீங்க. அப்ப கவனிங்க, இந்த நாட்கள்ல தேவ சமூகத்துல வந்திருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, கிறிஸ்து பாடுபட்டது போல பரலோக பயணமாகிய இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நாம் சில பாடுகளை பட்டுத்தான் ஆகணும். அதுதான் நம்மளை நித்திய ஜீவ பாதையில நடத்தி மோட்சத்தை சென்றடைய வழிவகுக்கும். ஆகவே பாடுகளை கண்டு உபத்திரவங்களை கண்டு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உமது அன்பானது எவ்வளவு விசேஷமானது, உமது கிருபையானது எவ்வளவா எங்களை தாங்கி நடத்துகிறது. இப்பொழுதும் பரலோகத்தின் தேவனை உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீர் பெருக நாங்கள் சிறுக வேண்டும். ஆகவே கிறிஸ்து பாடுபட்டபடியினால் நாங்களும் பாடுபட வேண்டும் என்கிற அந்த சிந்தையை எங்களுக்குள் வைத்து கால் இடராம நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.